அப்பா அம்மா என்ன வேலை பார்த்திருக்காங்க தெரியுமா? ஊட்டிக்கு வேற ஒன்னா போலான்னு பிளான் பண்ணிருக்கீங்க போல. என்னை பத்தி யாராச்சும் தப்பா பேசினா உடனே கிளம்பி வந்துருவியா? சின்ன வயசுல இருந்து உன் க்ளோஸ் ஃப்ரெண்ட் விஜய் ஆண்டி இருக்காங்களே, அவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. பாவம் மாமா பார்வதி ஆண்டி, அவங்களோட சொந்த புள்ளையே வந்து அவங்கள இப்படி தப்பா பேசின உடனே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அம்மா உங்களுக்கு இது தப்பாவே தெரியலையா? நிறைய பேர் இந்த மாதிரி பேசி அப்புறம் காசை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. பார்வதிக்கு அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். அவங்களுக்கு நம்ம குடும்பத்தால தவிர வேற யாரும் துணைக்கு இல்ல. அந்த வீட்டுல அவங்க தனியா தான் இருக்காங்க. சிவன் சார் கூட பழக ஆரம்பிச்சது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு மனசுக்கு நிறைவா இருக்கு. எந்த வயசா இருந்தா என்ன, ஒரு ஆணும் பெண்ணும் பேசினா அது தப்பா தான் இருக்கும்னு நீ ஏன் நினைக்கிற? நட்போடு பழகுறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு லைஃப் போயிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் அப்படியே யாருமே இல்லாம இருந்துட முடியாது. பிடிச்ச வேற லைஃபை தேடிக்கிறதுல தப்பு இல்லையே. நேத்து வந்து அந்த சிவனுக்காக அவ என்னையே தூக்கி போட்டுட்டா. பாஸ், இந்த மாசம் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருந்தீங்கல்ல, என்னது இது? கம்பெனி அக்கௌண்ட்ல இன்னும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் பேலன்ஸ் இருக்கு. ஆமா, நீங்க ஓவர் டிராஃப்ட்ல அதிக பணம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. லோன் வேற வாங்கியிருக்கீங்க. மொத்தம் தேர்ட்டி டூ லேக்ஸ் நீங்க ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. நான் அப்பவே சொன்னல மனோஜ், அவசரப்பட்டு புது ஆபீஸ் ஆரம்பிக்க வேண்டான்னு. பெரிய கார்பரேட் கம்பெனியை மாத்த போறேன்னு சொல்லிட்டு இப்போ இவ்ளோ பெரிய கடன்ல வந்து நிக்குது. கிறிஷோட கேஸ பத்தி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். அந்த கேங்கோட முக்கியமான ஆளை கண்டுபிடிச்சிட்டோம். உனக்கு தலையில அடிபட்டதுனால பழசு எதுவுமே ஞாபகம் இல்ல. ஆனா அவன் ஒரே பேரை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கான். என்ன பேர் அது? கல்யாணி. சார், உங்களுக்கு கல்யாணின்னு யாராச்சும் தெரியுமா? இல்ல சார், எனக்கு அப்படி யாரும் தெரியாது. ரோஹிணி, அந்த கிறிஷோட அம்மா பேரு கல்யாணி தானே?